Moondrumudichuserial upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. சூர்யா நந்தினிய கம்பெனிக்கு கூப்பிட்டு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு கார்ல கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ நந்தினி சூர்யா கிட்ட, இதுக்காக தானா சார் என்ன அவசரமா கம்பெனிக்கு கூப்பிட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சூர்யாவும், ஆமா நந்தினி, நீ வீட்டு வேலைக்காரி ஒன்றும் கிடையாது, நம்ம கம்பெனியோட முதலாளின்னு எல்லாருக்கும் தெரிய வேண்டாமான்னு சொல்றாரு. நந்தினியும், எனக்கு முதலாளியா இருக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை சார், என்னை விட்டுருங்க, சுந்தரவல்லி அம்மா என் மேல கோவப்படுவாங்கன்னு சொல்றாங்க. சூர்யா உடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாது நந்தினி, இனி நீ வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம கம்பெனிக்கு வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு போகணும் சரியான்னு சொல்றாரு. நந்தினியும் என்னாலலாம் முடியாது சார்னு சொல்றாங்க. அப்போ சூர்யா சிங்காரத்தை நம்ம கம்பெனிலேயே வாட்ச்மேனா அப்பாயிண்ட் பண்ணலாம்னு இருக்கேன், உனக்கு கம்பெனிக்கு வரதுக்கு விருப்பம் இல்லைனாலும் சிங்காரத்தை பார்க்கறதுக்காகவாது கம்பெனிக்கு வருவலான்னு சொல்றாரு. நந்தினியும் போங்க சார்னு சொல்றாங்க. சுந்தரவல்லி உட்கார்ந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்க மாதவி வராங்க. சுந்தரவல்லியும், என்னடி பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு அமைதியாவே இருக்க, ஏதோ சொல்ல வந்தேன்னு மட்டும் நல்லா தெரியுது, என்னன்னு சொல்லேன்னு சொல்றாங்க. மாதவியும், அது ஒன்றும் இல்லம்மா, இன்னைக்கு சூர்யா அந்த நந்தினிய நம்ம கம்பெனிக்கு கூப்பிட்டு போயிருக்கான், அங்க ஒர்க் பண்ற நம்ம எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கும் நந்தினிய முதலாளின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணி வச்சிருக்கான். நந்தினி மட்டும் மாசத்துக்கு நாலு நாள் நம்ம கம்பெனிக்கு போயிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவளை எல்லாரும் முதலாளின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கம்பெனிக்கு நீங்க முதலாளியா இல்ல அவ முதலாளியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சுந்தரவல்லி உடனே கோவப்பட்டு இங்க இருந்து எழுந்து போன்னு சொல்றாங்க. மாதவியும் எழுந்து போயிருந்தாங்க. சுரேகா மாதவி கிட்ட என்னக்கா ஆச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாதவியும், அம்மாவை நல்லா ஏத்தி விட்டுருக்கேன், நந்தினி வீட்டுக்கு வரட்டும், அவளுக்கு நல்ல திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சூர்யா நந்தினியை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துருந்தாரு. அருணாச்சலம் நந்தினி கிட்ட கம்பெனிக்கு போயிருந்தியே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நந்தினியும் நல்லா இருந்துச்சா ஐயான்னு சொல்றாங்க.
அருணாச்சலம் எல்லாரும் உன்கிட்ட மரியாதையா நடந்துக்கிட்டாங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நந்தினியும் ஆமா ஐயா, எல்லாரும் என்ன முதலாளி அம்மா மேடம்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ சுந்தரவல்லி நிறுத்துன்னு சொல்றாங்க. நந்தினியும் அமைதியா ஆகியிருந்தாங்க. சுந்தரவல்லி நந்தினிய பார்த்து நீ முதலாளி அம்மானா அப்புறம் நான் யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நந்தினியும் நான் சொல்லலம்மா, கம்பெனில வேலை பார்க்குறவங்க தான் அப்படி என்னை கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரவல்லி நிறுத்துடி உன்னோட நாடகத்தை, சூர்யா வர வர உனக்கு அதிகமா இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், நீயும் இதுக்காக தானே இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ சூர்யா சுந்தரவல்லிய பார்த்து இனி நீங்க முதலாளி அம்மா கிடையாது, நந்தினி தான் நம்ம கம்பெனிக்கு முதலாளி அம்மான்னு சொல்றாரு. சுந்தரவல்லி உடனே நான் நம்ம கம்பெனிக்காக இவ்வளோ நாள் உழைச்சிருக்கேன்டா, அவ நம்ம கம்பெனிக்காக என்ன பண்ணியிருக்கா இதுவரைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சூர்யா உடனே நீங்க இதுவரை கம்பெனிக்காக உழைச்சிருக்கீங்க, ஆனா உங்களால கம்பெனிய அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடிஞ்சுதா இல்லல? நந்தினி சைன் அத்தாரிட்டிய ஏத்துக்கிட்ட உடனே ஏகே குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி நம்ம கூட டைப் வச்சுக்கிறதுக்கு கேட்டிருக்காங்க, எல்லாம் யாரால நந்தினியோட ராசினால தான்னு சொல்றாரு. அப்புறம் அருணாச்சலம் கிட்ட அப்பா இனி அவங்க கம்பெனில பார்த்துக்கிட்டு இருந்த வேலையெல்லாம் நந்தினிக்கு கத்துத்தர போறேன், இனி அந்த வேலையெல்லாம் நந்தினி தான் பார்க்க போறான்னு சொல்றாரு. அப்போ சுந்தரவல்லி என் வேலைய அவகிட்ட கொடுத்துட்டேன்னா நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சூர்யாவும் உங்களுக்கா நந்தினி வீட்ல இல்லைன்னா சமையல் செய்யறது அப்புறம் வாஷ் பண்ற வேலையெல்லாம் பண்றதுக்கு ஆள் இருக்காது, நீங்க அந்த வேலையெல்லாம் பாருங்க சரியான்னு சொல்லிட்டு நந்தினிய கூப்பிட்டு ரூம்க்கு போய் போயிருந்தாரு. சுந்தரவல்லி அருணாச்சலத்தை பார்த்து அவன் என்ன இவ்வளோ தூரத்துக்கு அவமானப்படுத்திட்டு போறான், நீங்க என்னன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அருணாச்சலம் உடனே இங்க பாரு சுந்தரவல்லி, உனக்கு ஏஜ் கூடிட்டே போகுது, ஏன் கம்பெனிக்கு போய் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிற, சூர்யா சொன்ன மாதிரி பேசாம வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்றாரு. சுந்தரவல்லி உடனே அவ வேலைக்கு போவா, அவளுக்கு நான் வீட்ல இருந்து பணிவிடை செய்யணுமா, என்னாலலாம் அது முடியாதுன்னு சொல்றாங்க. அருணாச்சலமும் அப்புறம் உன் விருப்பம்னு சொல்லிட்டு எழுந்து போயிருந்தாரு. சுந்தரவல்லியும் கோவமா அவங்க ரூம்க்கு எழுந்து போயிருந்தாங்க. சுரேகா மாதவி கிட்ட என்னக்கா நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க வேற ஒண்ணு நடக்குதுன்னு சொல்றாங்க.
மாதவியும் இப்போ தானே ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு, கிளைமேக்ஸ்ல பாரு என்ன நடக்குதுன்னு சொல்றாங்க. நந்தினி ரூம்க்கு போனதும் சூர்யா கிட்ட, எதுக்காக சார் சுந்தரவல்லி அம்மா கூட சண்டை போடுறீங்க? உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் அவங்க கிட்ட என்னை வச்சு சண்டை போடாதீங்கன்னு, ஏன் சார் கேட்கவே மாட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூர்யா உடனே அவரோட போனை எடுத்து சிங்காரத்துக்கு கால் பண்ணி நந்தினி கிட்ட கொடுத்துருந்தாரு. நந்தினியும் சொல்லுங்கப்பா நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சிங்காரமும் நல்லா இருக்கேம்மா, அப்புறம் இன்னைக்கு உன்னை கம்பெனில பார்த்தேன், அப்படியே பெண் சிங்கம் மாதிரி எல்லார் முன்னாடியும் வந்து நின்ன பாத்தியா, அப்பாக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சுமா. எல்லாரும் உன்னை மேடம் முதலாளி அம்மான்னு சொல்லி கூப்பிடும்போது அப்பா கண்ணில் இருந்து வந்த கண்ணீர் நிக்கவே இல்லை, ஏன்னா அப்பா அவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னு சொல்றாரு. நந்தினி கம்பெனில நடந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சிங்காரமும் சூர்யா தம்பி உன்கிட்ட சொல்லலையா என்ன, நம்ம கம்பெனில வாட்ச்மேனா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, நான் இன்னைக்கு அங்கதான் வேலை பார்த்தேன்னு சொல்றாரு. நந்தினியும் அப்படியாப்பா சரி நான் வச்சிருந்தேன் அப்புறமா கால் பண்றேன்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. சூர்யா நந்தினி கிட்ட, கேட்டல சிங்காரம் சொன்னத, இதுக்கு மேலையும் உனக்கு கம்பெனிக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ வர வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. நந்தினி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சூர்யா நந்தினி பக்கத்துல வந்து உட்கார்றாரு. நந்தினி எழுந்து போறாங்க. அப்போ சூர்யா நந்தினி கைய பிடிச்சுக்கிறாரு. நந்தினி சூர்யா கிட்ட கைய விடுங்க சார்னு சொல்றாங்க. சூர்யாவோ நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், வந்து உட்காருங்கன்னு சொல்றாரு. நந்தினியும் சூர்யா பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. சூர்யா உடனே நந்தினி மடியில படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. நந்தினியும் சூர்யா தலைய தடவி விடுறாங்க.